நான் தான் அகோரி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு கலைன்னு.
சும்மா வந்துட்டு இங்கே வந்துட்டு நான் டான்ஸ் ஆடினேன், காளியை பார்த்தேன், அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு சொல்கிறவங்களாம் அகோரி கிடையாது. முதல்ல அந்த பையன்கிட்ட இருக்கிற பிரச்சனையை முதல்ல சரி பண்ண சொல்லுங்கள். அந்த பையனே மோகினி பாதிப்பால் இருப்பான், உனக்கு அவனுக்கே மோகினி பாதிப்பு இருக்குது, அதை முதல்ல சரி பண்ண சொல்லுங்கள். அப்புறம் மற்ற காளியை பார்த்தேன், ஏன் இப்போ வர சொல்லுங்கள், என் முன்னாடி உட்காந்து பிணம் சாப்பிட சொல்லுங்கள், பார்ப்போம் இவர் சாப்பிட்றாரா இல்லையான்னு பார்ப்போம். மை இருந்தால் தான் இந்த மாதிரியான வித்தைகளை செய்ய முடியும். முதல்ல அது தெரிஞ்சு சொல்லுங்கள். ஒரு செய்வனை வைக்கணும்னா இப்போ எனக்கே செய்வனை வைக்கணும்னா என்கிட்ட மையை வேணால் வாங்கி வேணா வைக்க சொல்லுங்கள்.
நீங்க அவருக்கு வைக்க முடியுமா?
சூனியம் வைக்கணும்னா வைக்கலாம், சரியா வைக்க முடியாதுன்னு கிடையாது.
ஆ.
சூனியம் வைக்கணும்னா வைக்கலாம்.
அகோரிகள் சாமி ஆடுவாங்களா?
இல்லை அகோரி, அவர் அகோரியே கிடையாதுன்னு சொல்லியாச்சு. அப்போ நீங்கள் அகோரி சாமி ஆடுவாரா?
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Sri Varahi Sithar அவங்க தான் இருக்காங்க. ஆன்மீகம் பத்தி நிறைய கேள்வி நமக்குள்ள இருக்கும், அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சாமி.
வணக்கம்.
இப்போ கொஞ்ச நாளா நீங்க பார்த்துருப்பீங்க, சோஷியல் மீடியால ஒருத்தர் வந்து நான் தான் அகோரி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு கலைன்னு. அவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர் போலி அகோரியா இல்ல நிஜமாலேயே அவர் அகோரியா?
நான் அகோரிங்கிறவங்களுக்கு நிறைய வரலாறு இருக்குது. நம்ம இன்னைக்கு எடுத்த எடுப்புலையே நான் இன்னைக்கு என்னென்னா அது ஒரு ட்ரெண்டாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
இப்போ மாந்திரிங்கிறது பெரிய கலை. இப்போ அதையும் தாண்டி ஒரு உச்சம் தொடணும்னா அதுக்கு என்ன இங்கே பேரை யூஸ் பண்ணலாம் அப்படின்னாக்கா அகோரிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணலாம். அதுக்கு ஒரு பெரிய பவர் இருக்குது, ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு இன்றைக்கி நிறைய பேர் நினச்சிட்ருக்காங்க. அதனால் போகிற போக்கில் நான் அகோரி அகோரி அப்படின்னு சொல்லி சுற்றிட்டு இருக்காங்க. இப்போ அகோரிங்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ காசி அவங்களுக்கான வரலாறு என்னென்னு பார்த்தீங்கன்னா சமணத்தையும் பௌத்தத்தையும் தொட்டவங்க தான் வந்து அதை சார்ந்தவர்கள் தான் வந்து அகோரிகளாக அறியப்படுறாங்க. இவங்க வந்து காடும் காடு சார்ந்த பகுதிகளில் வாழ்கிறவங்க, அவங்க தான் வந்து அகோரிகளாக இருந்தாங்க. இன்றைக்கி நாளடைவில் இவங்க வந்து நாட்டு மக்களோட எந்த தொடர்பும் இல்லாமல் காட்டு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி இருக்கிற இந்த காலகட்டத்தில் அவங்க வெளி உலகத்துக்கு தெரியப்படுற மாதிரி ஆகிட்டாங்க. இப்போது இன்றைக்கி காசி போகிறவன்னா போயிட்டு ஒரு மாதம் ஒரு பத்து நாள் ரெண்டு நாள் இருந்துட்டு உடனே கிளம்பி வந்து நான் ஒரு அகோரியை பார்த்தேன், தீட்சை வாங்கினேன், நான் அகோரி அகோரின்னு சொன்னாக்க அகோரிங்கிற பேச்சுக்கு இங்கே இடமே கிடையாது. அகோரின்னா அனைத்தையும் திறந்து அதோட வாழ்க்கையே வேறு.
ம்.
அகோரிங்கிறவன் சும்மா வந்துட்டு இங்கே வந்துட்டு நான் டான்ஸ் ஆடினேன், காளியை பார்த்தேன், அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு சொல்கிறவங்களாம் அகோரி கிடையாது. அதனால் அகோரிங்கிற அந்த சொல்கிறவங்களையே நீங்கள் அதை கேள்விக்கு உண்டான அது கேலிக்குரிய ஒரு விஷயம். வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா நான் மயான பூஜை காசியில் தான் போயிட்டேன். என்றைக்குமே நான் என்னை நான் அகோரியை நான் காட்டிக்கிட்டதே கிடையாது.
ம்.
நான் சொல்லணும்னா எத்தனையோ சொல்லலாம். வருஷம் வருஷம் மயான பூஜை நான் இங்கே போய் பண்ணுவேன். அடிக்கடி நான் இங்கே காசி போவேன், நீராடுவேன், நிறைய விஷயங்கள் அங்கே செய்ய வேண்டியது இருக்குது மாந்திரிக சா சார்ந்து. நான் சொல்லணும்னு நினச்சேன், நான் எத்தனையோ டைம் அகோரியாக நீ இது வரைக்கும் ஒரு இடத்துல கூட நான் என்னை அகோரியை நான் காட்டிக்கிட்டதே கிடையாது.
இப்ப நீங்க சொன்னதுதான், காளியை பார்த்தேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ம்
காளியை பார்த்தது அவர் வந்து ஒரு தெய்வம், நம்ம வழிபடுற தெய்வம், அவங்கள வந்து வர்ணிச்சு அவர் சொல்றாரு.
ம்
இந்த மாதிரி யாராச்சும் ஒரு தெய்வத்தை பார்த்து சொல்லுவாங்களா? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் மீடியா நம்ம மேலே ஃபோக்கஸ் இருக்குங்கிறதுனால என்னென்னத்தையோ பேசணும்னு நினச்சி அந்த தம்பி என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் புத்தி பேதலிச்சு பேசிகிட்டு இருக்காரு.
ம்.
அதைத்தான் நம்ம சொல்ல முடியும். இப்போது kali தேவியை நான் பார்த்தேன், kali தேவியை எனக்கு கா காட்சி தந்தா, அதுவும் நிர்வாணமாக காட்சி தந்தா அப்படின்னு சொல்கிறதே வந்து அது ஒரு கட்டுக்கதை. இப்போ ஒரு kali தெய்வத்தை பார்க்கணுன்னா அந்த பையன் வரலாறு இப்போ எல்லாருக்குமே தெரியும். விஜய் டிவிலேருந்து வந்தாப்புல அந்த ஒரு டான்ஸ் சொல்ல இது பண்ணார், இன்ஸ்டாகிராம் அது இதுன்னு. எப்படி நான் இப்போது நான் வந்து ஆன்மீகத்தை தொட்டு ஒரு தெய்வத்தை சித்தி பண்ணுறதுக்கு குறைஞ்சது மூணு வருஷத்தில் மூணு வருஷம் ஆச்சு குறைஞ்சபட்சம் ஒரு தெய்வத்தை சொல்கிறதுக்கு. அது நாயாக படாத பாடுபட்டு நம்ம அந்த தெய்வத்தை சித்தி பண்ணோம். இவங்க எடுத்த எடுப்புலையும் எனக்கு நான் வந்து kali தெரிஞ்சா, எனக்கு சிவன் தெரிஞ்சாங்க அப்படிங்கிற அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. அதை சொல்கிறது வந்து ஒரு கட்டுக்கதை தான். முதல்ல அந்த பையன்கிட்ட இருக்கிற பிரச்சனையை முதல்ல சரி பண்ண சொல்லுங்கள். அந்த பையனே மோகினி பாதிப்பால் இருப்பான், உனக்கு அவனுக்கே மோகினி பாதிப்பு இருக்குது, அதை முதல்ல சரி பண்ண சொல்லுங்கள். அப்புறம் மற்ற காளியை பார்த்தேன், சூழியை பார்த்தேன்னு சொல்லலாம். காளியை பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடையாது. kali வந்து நின்னாவே இங்கே அண்ட சராசரமாக அடங்கி ஒடுங்கி பேச வராது. நான் முத முத எனக்கு இப்போது அதாவது இவங்க சொல்கிறாங்க எல்லாம் எனக்கு வந்து தெய்வத்தை நான் பார்த்தேன் பார்த்தேன்னு பார்த்தாவே இந்த மாதிரியான பசங்கள்லாம் என்ன ஆகுன்னா என்னது சிறுநீரே போயிடும், அந்த அளவுக்கு ஆயிரும்.
ம்.
அந்த அளவுக்கு அவள் ஆக்ரோஷமாக வந்து நிற்பா. காளிங்கிறவ ஒன்று சொல்லப்போனால் அந்த பையன்ட்ட நீங்கள் கேளுங்க, கேட்டிங்கன்னா என்ன தெரியும், காளின்னா அவளுக்கான உண்மையான பேர் என்ன, ஆதி பேர் என்ன, காளியோட ஆதி பேர் என்னன்னு கேட்டாவே இங்கே பல பேருக்கு காளியோட ஆதி பேர் என்னன்னே தெரியாது.
ம்.
நான் சும்மா நான் kali உபாசகர், kali காளின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கட்டுக்கதை.
இப்ப அவரை நான் வந்து செய்வினை பண்ணுவேன், எல்லாருக்குமே பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ம் ம்
அகோரிகள் செய்வினை பண்ணுவாங்களா?
இல்லை, அகோரிகள் செய்வனை பண்ணுவாங்களா, மாந்திரிகள் செய்வனை பண்ணுவாங்களா அப்படிங்கிறது, செய்வனை பண்ணுறது செய்வனை பண்ண தெரிஞ்சவன், மாந்திரிக வித்து தெரிஞ்சவன் அது பண்ணலாம். அது ஒரு கலை, சரியா?
ம்.
செய்வனை பண்ணலாம். செய்வனை பண்ணுறதுக்குன்னு நிறைய இங்கே காரண காரியங்கள்லாம் இருக்குது. இப்போ எடுத்த எடுப்பில் நான் எல்லாருக்கும் எல்லாரும் செய்வனை பண்ணிட முடியுமானா முடியாது.
ம்.
இப்போ ஒருத்தங்க செய்வனை பண்ணணும்னா அவங்க சார்ந்த டிஎன்ஏ, அதாவது அவங்க சார்ந்த உடையோ, டிஷ்யூ பேப்பரோ, அவங்க சாப்பிட்ட பபுள் காமோ, இல்லை தலைமுடியோ, காலணி மண்ணோ, ட்ரெஸ்ஸோ, வேறு முடிஞ்ச இந்த மாதிரியான பொருள் இருந்தால் தான் ஒருத்தங்களுக்கு செய்வனை பண்ண முடியும். இல்லை இதையும் மீறி செய்யணும் அப்படின்னாக்கா இப்போது நம்ம அந்தளவுக்கு தவம் வலிமை உள்ளவன். இப்போ நான் இருக்கேன், இப்போ என்ன நான் யாரோட ஒம்பது முக்கு போகிறதில்ல. இப்போ ஏதோ ஒரு பிரச்சனை என்னை நோக்கி வருது, இல்லை எனக்கு இடர்பாடு கொடுக்குறாங்க, இவங்களை நம்ம நம்ம பிரச்சனை வந்து ஒதுக்கி விடணும், இல்லை அதுலேருந்து மீளணும், இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு சின்ன சிறிய தண்டனையோ ஏதோ ஒரு இதை கொடுக்கணும் அப்படின்னாக்கா அவங்களோட சம்மந்தப்பட்ட பொருள் என்கிட்ட இல்லைன்னா நம்மளோட தவ வலிமையால், அதாவது மிக சிறந்த க அதாவது மிக சக்தி உள்ள ஒருத்தனால மட்டும்தான் அந்த எந்த ஒரு டிஎன்ஏயும் இல்லாமல் ஃபோட்டோ வச்சோ இல்லை அவனை நெத்தி பொட்டில் நிறுத்தியோ நம்ம அந்த மாந்திரிக செய்வன கோளாறு செய்ய முடியும். அது இல்லாமல் மாந்திரிகத்தில் நான் செய்வனை பண்ணேன், அதை பண்ணேன், அதை பண்ணேன்னு சொல்கிறதுக்குலாம் இங்கே வேலை கிடையாது.
அப்புறம் இவர் வந்து எல்லாரோட மரணத்தையும் என்னால் கணிக்க முடியும் அப்படின்னு சொன்னாரு.
ம்
சொன்னது மட்டும் இல்லாம முதலமைச்சரா இருக்கிற ஒரு சிஎம் வந்து இன்னும் ரெண்டு வருஷத்துல இறந்து போயிடுவாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ம்
அது எப்படி கணிக்க முடியுமா அவரால? அவர் சொல்றது உண்மையா பொய்யா?
இல்லை, ஒருத்தரோட மரணத்தை கணிக்கிறதும் ஆக்கிறதும் அழிக்கிறதும் அது கடவுளோட இது. இங்கே யாராலையும் ஒருத்தரோட மரணத்தை இங்கே கணிக்கவே முடியாது. மரணத்தை கணிக்கிறாங்க, மரணத்தை சொல்கிறாங்க அப்படின்னா சித்தல் பெருமக்கனால முடியும். இன்னொன்று என்னன்னா, ஒரு அதீத அதாவது ஒரு தெய்வத்தோட உபாசனை பண்ணி அந்த சக்தி சித்தி பெற்றவன், வாக்கு பலிதம் பெற்றவன், அவனால் வந்து ஒரு ஒரு வாக்கை வந்து அதை உண்மையாக்க முடியும். இப்போ இந்த காரியம் நடக்கும், இல்லை இன்னார் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை சிக்குவாங்கிறது இந்த அளவுக்கு சக்தி படைச்சவனால இந்த விஷயத்தை நம்ம சொல்ல முடியும். சும்மா போகிற போக்கில் நான் அவர் ஒருத்தர் இறந்துருவார், இல்லை அவர் மரணிச்சிருவார் அப்படின்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் இங்கே வேலை கிடையாது. அது தவறான ஒரு கருத்து. ஒருத்தரோட மரணத்தை யாராலும் கணிக்க முடியாது, அதுதான் உண்மை. அப்புறம் அதுலேயும் வந்து இன்னும் ஒரு சில துணை இதே இருக்குது.
ம்.
இப்போ இவர் போகிற போக்கில் என்ன சொல்லிட்டு போகிறாருன்னா, இங்கே ஒரு சிஎம் வந்து இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் ஒரு சிஎம் ரெண்டு வருஷத்துக்குள்ளே இறந்துருவார் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு.
ஆ அதான் சொன்னேன்.
இப்போ என்னென்னா, அந்த தம்பியை நம்ம குறை சொல்கிறதுக்கும் நமக்கு தயக்கமாக இருக்குது. அவர் பே போகிற போக்கில் நிறைய சொல்லிட்டு போகிறாங்க. அது மற்ற மற்றவங்ககிட்ட ஒரு தவறான புரிதலும், இந்து மதத்தை பற்றி ஒரு தவறான புரிதலும், மாந்திரிகத்தை பற்றி ஒரு தவறான புரிதலும் இங்கே வந்துடுது. இப்போ அதுக்காண்டி நம்ம ஒரு சில விஷயத்தை நம்ம சொல்ல தான் வேண்டியிருக்கு. இப்போ இவர் என்ன சொல்கிறாரு, ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே ஒரு சிஎம் இறந்துருவாருன்ட்டு. இங்கே இறக்குற நிலையில் எந்த சிஎம்மும் கிடையாது. எல்லாருமே நல்லா உடல்வாகும், நல்லா தேக ஆரோக்கியத்தோட எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும்.
சூழ்ச்சியால இறந்து போயிடுவாரு அப்படின்னு.
இல்லை இல்லை அதை சொல்கிறாங்க சூழ்ச்சியில் இங்கே அந்த கதைக்கெல்லாம் நம்ம அடுத்தது போவோம், போனால் அடுத்தது இப்படி சொல்லிட்டு போகலாம்.
ம்.
இப்போ அவர் சொல்ல வர்றது யாரை சொல்ல வர்றாரு? இப்போ பார்த்தாக்கா எல்லா சிஎம் இப்போ கேரளா பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்க ஸ்டேட்டில் வந்து அவங்க ரொம்ப வயசானவர்.
ம்.
ஆனால் அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட அவங்க இன்னும் ஒரு முப்பது வருஷத்தை காலம் தள்ளுற அளவுக்கு தான் அவங்களோட உடல் வலிமை இருக்குது. ஏன்னா அவங்களோட சாப்பாடு, தேக ஆரோக்கியம் அந்த மாதிரி. இப்போ இவர் சுற்றி வளர்ச்சி எங்கே வராரு அப்படின்னாக்கா நம்ம தமிழ்நாட்டு சிஎம்முக்கு அவர் வராரு.
ம்.
தமிழ்நாட்டு சிஎம் இந்த உடல் ஆரோக்கியம் இதுன்னா அந்த நிறைய இதில் நாங்கள் பார்க்குறாங்களே, இதை வச்சு அவர் பேச வராரு. ஆனால் அவருக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், இவர் ரெண்டு வருஷத்தில் ஒரு சிஎம் மரணிச்சிடன்னு அதுக்கான வாய்ப்பே கிடையாது. அவரும் நல்லா பூர்ண ஆயுளோடு இருப்பார். இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலையும் திரு ஸ்டாலின் ஐயா அவர்கள் களம் காண்பார்.
அகோரின்றது வந்து எல்லாத்தையுமே துறந்தவங்க தான் அகோரின்னு சொல்லுவாங்க. ஆனா இவர் வந்து அவங்க ஃபேமிலி கூடயே தான் இருக்காரு. ஆனா அகோரின்னு சொல்லிட்டு சுத்துறாரு. செய்வினை இது எல்லாமே பண்றாரு. அகோரி என்னெல்லாம் பண்ண மாட்டாரோ அதெல்லாமே இவர் பண்றாரு. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அகோரி வந்து குடும்பத்தோட இருக்காரு, இல்லை அது இவரோட தனிப்பட்ட வாழ்க்கை, இவர் சம்மந்தம் இல்லாமல் அகோரிங்கிற ஒரு வார்த்தையை சேர்த்தார். இது ஏன் போய் நம்ம அகோரிங்களை போய் தான் சொல்லலாம், அகோரிங்களுக்கு ஒரு வர வரலாறே இருக்குது.
ம்.
நம்ம அந்த வரலாறை கொண்டு வந்து இவர் கூட கம்பேர் பண்ணி அவங்க அகோரிங்களோட அந்த பேரை நம்ம கெடுக்க வேண்டாம்.
ம்.
அதனால் அவருக்கு இந்த அகோரிகள் இவரோட வாழ்க்கை முறையை நம்ம டச் பண்ணவே வேண்டாம். அப்போ அகோரி வந்து இப்போ சரி இவர் என்ன சொல்கிறாரு, நான் பிணம் சாப்பிட்டேன், அப்புறம் நிறைய இதெல்லாம் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
ஏன் இப்போ வர சொல்லுங்கள், என் முன்னாடி உட்காந்து பிணம் சாப்பிட சொல்லுங்கள், பார்ப்போம் இவர் சாப்பிட்றாரா இல்லையான்னு பார்ப்போம். காளி தேவி இவர் கூப்பிட்டாருன்னு சொல்லலை, நான் கூப்பிட்ற காளி தேவி வந்து நிற்கிதா இல்லை இவர் கூப்பிட்றாரு காளி தேவி வந்து நிற்கிதான்னு பார்ப்போம். இவர் குடும்ப வாழ்க்கையில் இருக்கட்டும், நம்ம இல்லைன்னு சொல்ல. இன்றைக்கி சித்தர் பெருமக்களே நம்ம குடும்ப வாழ்க்கையில் இருந்திருக்கோம், அது அவரோட தனிப்பட்ட வாழ்க்கை, நம்ம அதுக்குள்ளே நம்ம போக விரும்பல, குடும்பத்தை நம்ம இதில் உள்ள இழுக்க வேண்டாம். இவர் சொல்கிறது இவர் பேசுகிறது ஒரு சில தேவையில்லாத, அதாவது சிலருக்கு வாய்ச்சனி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவருக்கு இப்போ வாய்ச்சனி. இவர் கிடைச்ச பேரும் புகழையும் இவரை நம்பி இருக்கவங்களையும் இவரோட வாயால் கெடுத்துக்கிறார். அப்புறம் இன்னொரு க விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, சூனியம் பண்ண முடியும், நான் பண்ணுவேன், அவங்கள சாச்சிருவேன், இவங்கள சாச்சிருவேன், முடிஞ்சால் சிஎம் ஆக்கிடுவேன், எம்பி எம்பி ஆக்கிடுவேன் அப்படின்னு நிறைய சொல்கிறாரு.
ம். ம்.
அப்புறம் ஒருத்தரங்களை அழிச்சிருவேன் அப்படிங்கிறாரு. ஒரே விஷயம் தான், அந்த தம்பி அவ்வளோ சூனியம் வச்சிரும் அகோரி அப்படிங்குது. அது அந்த தம்பியை வேணால் எனக்கு வேணால் சூனியம் வைக்க சொல்லுங்கள், நான் வேணால் வெயிட் பண்ணுறேன், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். முடிஞ்சால் எனக்கு சூனியம் வைக்க சொல்லுங்கள்.
இந்த மாதிரி நீங்க அவருக்கு வைக்க முடியுமா? ஏன்னா அவர் இப்படி பொய்யெல்லாம் சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காரு இல்லையா?
இல்லை நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் சூனியம் வைக்கணும்னா வைக்கலாம், சரியா வைக்க முடியாதுன்னு கிடையாது.
ம்.
சூனியம் வைக்கணும்னா வைக்கலாம். நமக்கு அதுக்கான நோக்கம் கிடையாது, நம்மளோட எண்ணமும் அது கிடையாது. நம்ம நல்லதுக்கு மட்டும் தான் நான் இது வரைக்கும் நின்றுருக்கேன். இன்றைக்கி நல்லதுக்காக மட்டும்தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த கெடுதல் செய்யறதுக்கு, அதான் தனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது இதை வேற வழி இல்லை அப்படிங்கிற போது மட்டும்தான் அந்த பிரம்மாஸ்திரமாக கையாளுங்களை ஒழிய இந்த சூனியம் வைக்கிறது, ஏவல் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நல்லதுக்கு, ஒரு குடும்பம் சார்ந்து, ஒரு பொதுநலன் சார்ந்து, இல்லை ஒரு தொழில் சார்ந்து, இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு தான் நம்ம சூனியம் வைக்கலாம். இப்போ அவர் சொல்கிறாரு சூனியம் வைக்கிறதுக்கு நான் அங்கே தைலம் எடுத்தேன், இதை எடுத்தேன். முதல்ல சூனியம் வைக்கிறதுக்கு, செய்வனை பண்ணுறதுக்கு, ஏவல் பண்ணுறதுக்கு முக்கியமாக இந்த இப்போ இருக்க காலகட்டத்தில் கருமுறையில் தான் பண்ண முடியும். இப்போ கருமுறையில் பண்ணணும்னா அதுக்கு உண்டான அவர்கிட்ட மையம் இருக்கான்னு கேளுங்க.
ம்.
இல்லைன்னா நான் வேணால் தரேன், அந்த மையம் வேணால் இப்போ உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன்.
ம்.
இப்போது அவர் சொல்கிறாரு நான் சூனியம் பார்ப்பேன், சூனியம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிகிட்ருக்காரு.
ம்.
சூனியம் பண்ணுறதுக்கு என்ன வேணுங்கிறது அவருக்கு முதல்ல தெரியுமா என்னங்கிறது தெரியல. இப்போது இது வந்து இப்போ மயானத்துலேருந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் பொருள் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போது விஜயகாந்தோட ஆன்மாவுக்கு அப்புறம் நான் இன்னைக்கு காட்டுற அடுத்த பொருள் இது.
ம்.
இது இது என்னென்னா இப்போ வந்து இப்போ இப்போ கை ஃபுல்லாக எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த சாம்பல் தான் ஒட்டியிருக்கு. இது மயான சாம்பல். ஏன்னா சுடுகாட்டில் தான் நம்ம இது வைக்கிறது. இது என்னென்னா வந்து ஐங்க இது சண்டால கரும்பாங்க, சுடலை சண்டால கரு அப்படிம்பாங்க. இது என்ன வேலை செய்யும்னா இது கெடுதல் அழித்தல் வேலையை மட்டும்தான் செய்யும், இது நல்லதே செய்யாது. இப்போது இந்த மையை எடுத்து இப்போ யாருக்கு சூனியம் பண்ணணுமோ, இல்லை யாருக்கு அந்த செய்வனை வைக்கணுமோ, யாருக்கு ஏவல் பண்ணணுமோ அவங்களுக்கான எந்திரம் எழுதி அவங்களுக்கான அந்த அவங்கள சம்மந்தப்பட்ட பொருளோ மற்ற எந்த ஒரு விடயம் நம்மக்கிட்ட என்ன கிடைக்குதோ அதுக்கு இந்த மையை உயிர் கொடுத்து நம்ம மயானத்தில் உட்காந்து அதுக்கு உண்டான ஏவல் தெய்வத்தை வச்சு ஏவி விட்டோம்னா ஒரு நாள்ல இருந்து பத்து நாளே நடக்கும், மூணு நாளே நடக்கும், எட்டு நாளே நடக்கும், நாற்பத்தெட்டு நாள் நடக்கும். ஆனால் சொன்னால் சொன்ன மாதிரி நடந்து முடியும். இது செய்யறதுக்கு இந்த மாதிரியான ஒரு மைவித்தை இதெல்லாம் வேணாம். ஒரு போகிற போக்கில் தைலம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி செய்கிறதுக்கு இந்த மாதிரியான மை இருந்தால் தான் இந்த மாதிரியான வித்தைகளை செய்ய முடியும். முதல்ல அது தெரிஞ்சு சொல்லுங்க. அவர் செய்வனை வைக்கணும்னா இப்போ எனக்கே செய்வனை வைக்கணும்னா என்கிட்ட மையை வேணால் வாங்கி வேணால் வைக்க சொல்லுங்கள், அதான் சொல்லலாம். அவர் சும்மா போகிற போக்கில் சொல்லிட்டு போயிடுறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த அளவுக்கு அது வேலை செய்யும். சண்டால கரும்பாங்க. சண்டால கருங்கிறது அழிவு மட்டும்தான். ஒருத்தனை பைத்தியமாக்கணும்னாலும் சரி, ஒருத்தனை கெடுக்கணும்னாலும் சரி, ஒரு குடும்பத்தை கெடுக்கணும்னாலும் சரி, இந்த மாதிரியான அழிவு வேலைங்களுக்கு இது பயன்படும். இந்த மாதிரியான காரியத்தை நம்ம பயன்படுத்துறதில்ல. ஒரு உதாரணத்துக்கு புரிதலுக்காண்டி இதை நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. ம்.
அகோரிகள் சாமி ஆடுவாங்களா?
இல்லை, அகோரி அவர் அகோரியே கிடையாதுன்னு சொல்லியாச்சு. அப்போ நீங்கள் அகோரி சாமி ஆடுவாரா?
இல்ல.
அகோரிங்களோட நிலையே வேற.
ம்.
அவங்களோட அவங்க முதல்ல எப்படி இருப்பாங்கிறத முதல்ல உணர்ந்து வர சொல்லுங்க. இல்லை இல்லை யூடியூப் சேனல் ஏதாவது பார்த்துட்டு வர சொல்லுங்க. இல்லைன்னா என் கூட வர சொல்லுங்க, நான் கூட்டிக் கொண்டே காட்டுறேன். அவங்களோட அவங்களோட என்ன அலைகள் வேற, அவங்க இருக்கிற நோக்கம் வேற. அவங்க நீங்கள் போனீங்கன்னா இப்போ அங்கே போய் சாமியால் ஆட மாட்டாங்க. அவங்க இருக்கிற அவங்களோட நிலைமையே வேற. அவங்க ஒரு உச்சகட்ட, அதை என்ன சொல்றது, ஆன்மீக போதையும் பாங்களா, போதையும் பாங்களா, இதை அப்படி தானே புரிய வைக்க முடியும். ஆன்மீக போதையெல்லாம் உச்சம் தொட்டு இருப்பாங்க. இங்கே வந்து அந்த உட்காந்து அவங்க சாமி ஆடிக்கிட்டு குறி சொல்லிக்கிட்டு, இந்த நீ நல்லா இருப்ப, நீ இந்த கனி வச்சுக்க, அதை வச்சுக்க, உனக்கு பேய விரட்டுறேன், அந்த கதையெல்லாம் இங்கே அவங்ககிட்ட கிடையாது. அவங்க அதிலெல்லாம் ஆன்மீகத்தில் உச்சம் தொட்ட ஆட்கள் அகோரிகள் வந்து. அவங்க வந்து இந்த மாதிரி உட்காந்துட்டு சாமி ஆடிட்டு இந்த குறி சொல்லிட்டு, நீ வாப்பா உனக்கு நல்லதாயிடுச்சு, இல்லை உனக்கு இந்த மாதிரி கெட்டதாயிடுச்சு, அது இதுன்னு சொல்கிறதுக்குலாம் அவங்க அகோரிங்களுக்கு அவங்களுக்கு அதுக்கான வேலையே கிடையாது. அதான் சொல்லலை, அவங்க அகோரின்னா யாருங்கிறத அவர் முழுமையாக தெரியலை. நம்ம அகோரிகள் பற்றி அதான் நம்ம ஒரு ஒரு சில தகவலை எடுத்து சொல்லியிருக்கேன். இதை வச்சாவது அவர் பிடிச்சிக்கட்டும், தெரிஞ்சுக்கட்டும்.
ஒரு நாளைக்கு அவர் அவரால் வந்து ரெண்டாயிரம் பேருக்கு குறி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஒரு நாளைக்கு நிஜமாலேயே ரெண்டாயிரம் பேருக்கு ஒரு சாமியால குறி சொல்ல முடியுமா?
சாமிக்கு வேறு வேலை இல்லையா? ரெண்டாயிரம் பேருக்கு எப்படி நீங்களே அது லாஜிக்கே யோசிச்சிங்களா? ஒருத்தருக்கு குறி சொல்லணும்னா அவன் ஒரு தன்னோட கஷ்டத்துக்காக தான் வந்திருக்கான். அவன் கேட்குற கேள்வி குறைஞ்சபட்சம் ஒரு மூணுலேருந்து ஒரு எட்டு கேள்வியாவது கேட்பான், இல்லை ஒரு பத்து கேள்வியாவது கேட்பான்.
ம். ம்.
அந்த பத்து கேள்வி கேட்டு அவன் முடிக்கிறதுக்கு அவனுக்கான டைமிங் எவ்வளோ ஆகும் யோசிச்சு பாருங்க. ஒரு ஆளுக்கு குறி சொல்கிறதுக்கு இப்போ வந்து உட்காந்தாங்கன்னா, வந்தாங்க ஆ உனக்கு நல்லது நடந்துருப்போ அப்படிங்கிறத இங்கே சொல்கிறதுக்கெல்லாம் இல்லை. உன்னோட நீ இதுக்காக வந்திருக்க, இந்த நோக்கத்துக்காக வந்திருக்க, இந்த விஷயம் இந்த விஷயம் காரியம் ஜெயமாக, இதெல்லாம் சொல்லி முடிக்கிறதுக்கு ஒரு ஆளுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் ஆகிரும். நீங்கள் இந்த ஒரு ஆளுக்கே இருபது நிமிஷம் ஆகும்போது பத்து பேருக்கு நீங்கள் என்ன போ டைம் போட்டுக்குங்க, இல்லை ஒரு ஐம்பது பேருக்கு டைம் போட்டுக்குங்க, என்ன ஆகும்? இதில் ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு நம்ம ரெண்டாயிரம் என்ன நூடுல்ஸாக நம்ம பண்ணிவிட்டு ரெண்டாயிரம் பேருக்கு இருந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறது, அது அது சாத்தியம் சாத்தியம் இல்லை.
அப்புறம் வந்து இப்போ நம்ம இற இறந்து போறதும் பிறக்கிறதும் வந்து கடவுள் கையில தான் இருக்கு. ஆனா அவர் என்ன சொல்றாரு, காளியை நான் பார்த்தேன், காளியை வந்து எனக்கு முப்பது வயசுல ஜீ ஜீவ சமாதி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா எனக்கு ஃபேமிலி இருக்கிறதால நான் கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கேன், என்னோட ஜீவ சமாதியை நானே குறிச்சு வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம் ம்
இது எப்படி நீங்க ஏத்துக்கிறீங்க, எந்த மாதிரி பாக்குறீங்க?
இல்லை, சீவசமாதி அடைகிறேன்னா யாரும் சொல்லிட்டு எனக்கு இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு மாற்றி வச்சுக்கிறேன், நாளான்னைக்கு மாற்றி, அப்படி எந்த எந்த மகானும் யாரும் சொன்னதே கிடையாது.
ம்.
அதான் சொல்றேனே, இவர் அகோரி கிடையாது, இவர் மாடர்ன் அகோரி அப்படின்னு வேணா சொல்லிக்கலாம். அப்படி யாரும் அந்த மாதிரி காலத்தை மாற்றி வச்சுக்க, குடும்ப சூழ்நிலை உனக்கு குடும்பம் வேணும்னா நீ குடும்பம் இப்போ அந்த இல்லற வாழ்க்கையில் இருந்துட்டு போயிடலாமே. யாரும் வேண்டாம்னு சொல்ல, நீ யாரும் கட்டி வைக்கல, உன்னை துறவரம் போன்னு சொல்லவே இல்லையே. உனக்கு ஒரு நல்ல லைஃப் இருக்குன்னு அதுலேயே இருக்கலாம். இந்த இது அதனால் வந்து இங்கே அகோரியோட பேரையும் புகழையும் கெடுக்க வேண்டாங்கிறது என்னோட இது.